வணக்கம் நண்பர்களே. பாராளுமன்றத்தில் விசிட்டர் கேலரியிலிருந்து ரெண்டு பேரும் ஃப்ளோரில் குதிச்சு கலாட்டா பண்ணானுங்க பார்த்தீங்களா? அந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம் வந்து எடுத்திருக்கு. அந்த விவகாரத்தில் சில அப்டேட் கிடைச்சிருக்கு. அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். முக்கியமாக ரெண்டு பேர் வந்து உள்ள கலாட்டா பண்ணியிருக்கானுங்க. ரெண்டு பேரை காவல்துறை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பாராளுமன்றத்துக்கு வெளியே ரெண்டு பேர் வந்து கலாட்டா பண்ணியிருக்காங்க. அந்த கண்ணீர் வர வைக்கக்கூடிய அந்த புகை எல்லாத்தையும் வீசி கலாட்டா பண்ணியிருக்காங்க. அவங்களையும் காவல்துறை கைது பண்ணிட்டாங்க. அப்ப நாலு பேரா, இந்த நாலு பேர் வெவ்வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க. இந்த நாலு பேரும் டெல்லியில வந்து ஸ்டே பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த ஹவுஸ் ஓனர் அவரையும் அவருடைய மனைவியையும் இப்ப காவல்துறை விசாரணைக்காக வந்து கைது பண்ணியிருக்காங்க. டோட்டலாக ஆறு பேர். இந்த சம்பவத்துக்கு மூளையாக செயல்பட்ட ஒரு நபர் இருக்காரு. அவருடைய பேர் வந்து லலித் ஜா. அவர் தலைமறைவாயிட்டாரு. இப்ப அவரை காவல்துறையினர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. டோட்டலாக ஏழு பேர் இந்த சம்பவத்தின் பின்னணியில இப்ப வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. தீவிரமான விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த கைது செய்யப்பட்டவர்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களை ஏழு நாட்கள் போலீஸ் காவல் எடுத்து விசாரிப்பதற்கு நீதிமன்றத்தில் அனுமதி கேட்டிருந்தாங்க. டெல்லி போலீஸுடைய சிறப்பு பிரிவு அனுமதி கேட்டிருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. பாட்டியாலா நீதிமன்றம் இப்ப டெல்லி போலீஸுடைய சிறப்பு பிரிவுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அந்த கைது செய்யப்பட்ட அனைவரையுமே இப்போ வந்து போலீஸ் காவல் எடுத்து விசாரணை வந்து நடக்க போகுது. இது ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது அப்டேட்டு, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிரடி உத்தரவு அப்படிங்கிறது மூணாவது அப்டேட்டு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஐந்து டிஜிபிகள் கொண்ட ஒரு விசாரணை குழுவை இப்போ வந்து அமைச்சிருக்காரு. இந்த விசாரணை குழு அடுத்த இருபது நாட்களுக்குள்ள என்னென்ன நடந்துச்சு, இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழுவதுமாக விசாரணை நடத்தி அறிக்கையை சமர்ப்பிக்கணும், சப்மிட் பண்ணணும் அடுத்த இருபது நாட்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அமித்ஷா அவர்கள் உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. பாதுகாப்பு விவகாரத்தில் எந்த ஒரு சமரசமும் கிடையாது, ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு இப்ப அமித்ஷா அவர்கள் உறுதி தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது மூணு. நாலாவது என்ன அப்படின்னா, பாஜகவுடைய எம்பி இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய பேர் என்ன, பிரதாப் சிம்ஹா, மைசூர் பாஜக எம்பி. அவர் தான் அந்த ஃப்ளோரில் வந்து விசிட்டர் கேலரியிலிருந்து மக்களவை ஃப்ளோரில் குதிச்சு கலாட்டா பண்ணானுங்கள, அவங்களுக்கு பாஸ் கொடுத்தது இவர் தான். இப்ப இதன் பின்னணியில இந்தி கூட்டணியை சேர்ந்த கட்சிகள் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. நார்மலா இப்போ ஒரு சட்டப்பேரவை நடக்குது அப்படின்னா அந்த சட்டப்பேரவையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்வையிடுறதுக்கு பொதுமக்கள் வருவாங்க. விசிட்டர் கேலரி அப்படிங்கிறது இருக்கும், அது அசம்பிளிலையும் இருக்கும், பார்லிமெண்ட்லையும் இருக்கும். அப்ப நம்ம பாகுபலி படத்துல கூட பார்த்துருப்போம். பாகுபலி படத்துல ரெண்டு சைட்லையும் பொதுமக்கள் வந்து உட்காந்துருப்பாங்க. அப்ப எங்க ஒரு பார்லிமெண்டா இருந்தாலும் சரி, எந்த நாடா இருந்தாலும் சரி, அதை பார்வையிடுவதற்கு பொதுமக்களோ இல்லை வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோ பார்வையிடுவதற்கு ஃபெசிலிட்டி வந்து இருக்கும். இப்ப அந்த பிரதாப் சிம்ஹா இருக்காரு பார்த்தீங்களா, அவர் ஒரு இனிஷியேட்டிவை வந்து எடுக்கிறாரு. என்னன்னா, இளைஞர்களுக்கு அரசியல் ஆர்வம் வரணும், தொகுதி மக்களுக்கு அரசியல்ல விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக பாராளுமன்றத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால என் தொகுதியை சேர்ந்தவர்கள் பாராளுமன்றத்தில் நடக்கக்கூடிய அந்த விவாதம் இதெல்லாம் நேரடியாக வந்து பார்ப்பதற்கு நான் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாக்குறுதி வந்து கொடுத்திருந்தாரு. அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தொகுதி மக்களுக்கு பாஸ் வழங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி பாஸ் வழங்கினது தான் அந்த ரெண்டு பேருக்கு பாஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய நோக்கம் சரிதான். ஆனால் ஒரு பாஸ் கொடுக்கும்போது அவங்களுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத ஆய்வு செய்து பாஸ் கொடுக்க வேண்டிய பொறுப்பு எம்பிக்கு இருக்கு. அதை அவர் வந்து மிஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இப்போ காவல்துறையினர் விசாரணை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது மக்களவை ஃப்ளோரில் உட்காந்து தமிழக எம்பிக்கள், திமுக காங்கிரஸ் எம்பிக்கள்லாம் வந்து போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு குளறுபடி வந்து நடந்திருக்கு, பாதுகாப்பு வந்து குறைவாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டித்து இந்த எம்பிக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள்லாம் அமளியில வந்து ஈடுபட்டிருக்காங்க. இது தொடர்பாக ஒரு டிஸ்கஷன் நடத்தணும், ஒரு டிபேட் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸ்பீக்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக இப்போ வந்து ஐந்து டிஜிபி டிஜிபிகள் கொண்ட ஒரு குழு வந்து போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் டெல்லி போலீஸ் வந்து விசாரணை நடத்துறாங்க. இந்த விசாரணையெல்லாம் நடத்தி முடித்த பிறகு அந்த ரிப்போர்ட்டை வந்து பார்லிமெண்ட்ல மினிஸ்டர் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுவார். அப்ப விவாதத்தை வந்து வைக்கலாம். இப்ப எடுத்தோனையே விவாதம் வைக்கிறது அப்படிங்கிறது தவறா போயிடும். ஏன்னா என்ன நடந்துச்சு ப்ராப்பரா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. விசாரணை முடிந்த பிறகு, இன்வெஸ்டிகேஷன் முடிந்த பிறகு தானே அது குறித்து டிபேட் நடத்துவதற்கு சரியாக இருக்கும் அப்படின்னு ஸ்பீக்கர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இருந்தாலும் எம்பிக்கள் வந்து அதை ஏற்பதற்கு தயாராக இல்லை. இல்லை இப்பவே அதற்கான டிபேட்டை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அமளியில வந்து ஈடுபட்டிருக்காங்க. இதன் காரணமாக பதினாலு எம்பிக்கள் வந்து இப்ப சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த பதினாலு எம்பிக்கள் லிஸ்ட்ல திமுகவுடைய எம்பி கனிமொழி அவர்கள், மதுரை கம்யூனிஸ்ட் எம்பி சு வெங்கடேசன் அவர்கள், காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் அவர்கள், காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி அவர்கள், இவங்களுடைய பேரெல்லாம் அந்த லிஸ்ட்ல இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த சஸ்பென்ஷனுக்கு இந்தி கூட்டணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜனநாயகத்துக்கு விரோதமாக இப்ப சஸ்பெண்ட் வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி இப்ப கோஷங்கள் வந்து போடுறதை பார்க்க முடியுது. பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்துக்கு வெளியே பாஜக எம்பிக்கள் காந்தி சிலை அருகே அவங்க ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. எதுக்காக, அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, அது பெரிய ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கர்நாடகாவில் இப்ப காங்கிரஸ் ஆட்சி வந்து நடந்துட்டு இருக்கு. கர்நாடகாவில் பெலகாவி அப்படிங்கிற பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதியில் கொசவண்டமூரி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்துல துண்டப்பா அப்படிங்கிற பையனும் பிரியங்கா அப்படிங்கிற பொண்ணும் லவ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய காதலுக்கு அந்த பொண்ணுடைய வீட்டில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்திருக்கு. அந்த பொண்ணுக்கு வேற ஒரு பையனோட நிச்சயதார்த்தம் பண்ணிடுறாங்க. டிசம்பர் பதினொன்னாம் தேதி திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் ஆயிடுது. அந்த திருமணத்துக்கு முன்னாடி அந்த ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடிடுறாங்க. ஸோ இதன் காரணமாக டென்ஷன் ஆயிட்டாங்க அந்த பொண்ணுடைய வீட்டுக்காரங்க. டென்ஷன் ஆகி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த கொசவண்டமூரி அப்படிங்கிற அந்த கிராமத்துக்கு வந்து போயிருக்காங்க. கிராமத்துக்கு போய் அந்த பையனுடைய வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைந்து போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. தாயை, அந்த பையனுடைய தாய் இருக்காங்க பார்த்தீங்களா, தாயை நிர்வாணமாக்கி ஊர்வலமாக இழுத்துட்டு வந்து கம்பத்துல கட்டி வச்சு தாக்கியிருக்காங்க அந்த பையனுடைய அம்மாவை. இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு கர்நாடகால. கர்நாடகா உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து இப்போ வந்து விசாரணை வந்து நடத்துறாங்க.
நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போலீஸுடைய வேலை ஒரு சம்பவம் நடந்த பிறகு விசாரணை நடத்துவது மட்டும் போலீஸுடைய வேலை கிடையாது. அந்த சம்பவம் அசம்பாவித சம்பவம் நடப்பதை தடுப்பதும் போலீஸுடைய வேலை தான். ஸோ எதுக்காக தடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேள்விகளை எழுப்பியிருக்காங்க கர்நாடகா உயர் நீதிமன்றம். அது மட்டும் இல்லாமல் பெலகாவியுடைய நகர கமிஷனரையும் ஏசிபியும் நேரில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இதன் காரணமாக தான் இப்போ இந்த சம்பவத்துக்கு கடும் கண்டனத்தை வந்து தெரிவித்து கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய எம்பிக்கள் காந்தி சிலை அருகே போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. தலித் பெண்ணு, நாற்பத்தி ரெண்டு வயது கொண்ட தலித் பெண்ணை நிர்வாணமாக்கி ஊர்வலமாக இழுத்து கூட்டிட்டு வந்து கம்பத்தில் வந்து கட்டி வச்சு தாக்கியிருக்காங்க. ஸோ எவ்வளவு மோசமான ஒரு நிகழ்வு பாருங்க, ஒரு தலித் பெண்ணுக்கு இவ்வளோ பெரிய ஒரு அநியாயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் போராட்டம் நடத்துறத பார்க்க முடியுது. இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, நம்ம தமிழ்நாட்டுடைய பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் நடந்திருக்கு. நம்ம மீடியாக்கள் ஏதாவது ஒரு செய்தியை யாராவது போட்டு கேள்விப்பட்டீங்களா? ஏதாவது ஒரு செய்தியை போட்டாங்களா? இதே பக்கத்தில் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா பற்றியே செய்தியை போட மாட்டாங்க. இதுவே உத்தரப்பிரதேசம் உத்தரகாண்ட்ல எல்லாம் நடந்துருந்துச்சு வச்சுக்கோங்களேன், நம்ம மீடியாக்கள் ஃபுல்லாக பிரேக்கிங் நியூஸாக போட்டு வந்து தள்ளியிருப்பாங்க. என்ன பண்ணுறது, மீடியாக்கள் அப்படி வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த்.